Sindinga nine channel சொந்தங்கள் எல்லாருக்கும் அன்பான வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம சேனல் ஆன்மீக தகவல் பகுதியில் சந்திர கிரகணத்துக்கான பதிவு. எல்லாரும் பாராட்டுறது என் காதில் கேட்குது. பாடா, இந்த தடவை தாம்மா முன்கூட்டியே நீங்கள் சொல்லியிருக்கீங்க, இல்லைன்னா நாளைக்கு கிரகணத்தை வச்சுக்கிட்டு இன்னைக்கு அவசர பதிவுன்னு போடுவீங்க. இன்னைக்கு பரவாயில்லையே முன்னாடியே சொல்லிட்டீங்களே அப்படின்றது எனக்கு காதுகளில் விழுது. அந்த வகையில் இந்த முறை இந்த ஒரு பதிவு முன்கூட்டியே கொடுக்கறதுக்கு என்ன காரணம்னா, இந்த சந்திர grahanam இந்தியா முழுக்க தெரியும் அப்படின்றதுனால தான். இந்தியா முழுக்க தெரியும் அப்படின்னும் போது நாம் கொஞ்சம் கவனமாக இந்த கிரகணத்தை கையாளணும் அப்படின்றதுக்காக. அது மட்டும் இல்லாமல் இந்த ஒரு பதிவின் மூலம் கர்ப்பிணிகள்லாம் நீங்கள் வந்து பாதுகாப்பாக இருப்பீங்க, வீட்டுக்குள்ளவே பாதுகாப்பாக இருந்துப்பீங்க அப்படின்றதுனாலையும் இந்த ஒரு பதிவு நான் தரேன். மற்றபடி சாதாரணமாக யாராக இருந்தாலும் இந்த கிரகணத்தை நீங்கள் பார்க்கலாம், அதனால எந்த ஒரு தவறும் கிடையாது. கர்ப்பிணிகள் அப்படின்னு சொல்லும்போது இந்த சந்திர grahanam அந்த காலகட்டத்தில், நான் நேரம் சொல்கிறேன் உங்களுக்கு, கிளிப்பிங்கில் போடுறேன். அந்த காலகட்டத்தில் நீங்கள் என்ன பண்ணலான்னா, வீட்டில் அமைதியாக ஒரே இடத்துல அமர்ந்து ஏதாவது புத்தகம் படிங்க, இல்லை மொபைலில் உங்களுக்கு பிடிச்ச விஷயங்கள் கூட பாருங்கள், எந்த தவறும் கிடையாது. இல்லை குலதெய்வத்தினுடைய பெயரை எழுதுங்க, இல்லையா வேறு எ எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் பரவாயில்ல, எதுவாக இருந்தாலும் செய்யலாம், எந்த ஒரு தவறும் கிடையாது. முக்கியமாக அன்னைக்கு நாம் செய்யக்கூடாதது, அதாவது கர்ப்பிணிகள் செய்யக்கூடாதது அப்படின்னு சொன்னால், இரவு தானே போர் அடிக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நட்டை உடைக்கிறது, அப்புறமா நான் தலைக்கு ஏதாவது ஹேர் கேர் பண்ணுறேன் அப்படின்னு பண்ணுறது, ஃபேஸ் பேக் ஏதாவது போடலாம் அப்படின்னு போடுறது, நகங்கள் கட் பண்ணுறது, அப்புறமா அழுத்தமாக ஏதாவது சொரியறது, நம்ம உடலில் நமக்கு தேவையில்லாமல் எந்த ஒரு ஆக்டிவிட்டியும் நம்ம பண்ணிக்கக்கூடாது அப்படின்றது தான். காது ரொம்ப இதுவாக இருக்குது, காதில் அழுக்கெடுக்கலாம் அப்படின்னு பண்ணுறது, இல்லையா தலையில் ரொம்ப பெயின் அதிகமாக இருக்குது, இரவில் பெயின் வாரது, இல்லை தலைமுடி ஏதாவது கட் பண்ணணும்னு நினைக்கிறது, நகம் கட் பண்ணணும்னு நினைக்கிறது, இதெல்லாம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது ஒரு விஷயம் இருக்குது. முக்கியமாக அன்றைக்கி மருதாணி வச்சுக்கிறது, இதெல்லாமே வந்து அன்றைக்கி தவிர்க்கிறது நல்லது. இதெல்லாம் ஏன் வந்து கர்ப்பிணிகள் பண்ணக்கூடாது அப்படின்னு சொன்னால், நாம் செய்யக்கூடிய, அதாவது கர்ப்பிணிகள் செய்யக்கூடிய சில விஷயங்கள் கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில பாதிப்புகளை தரும் அப்படின்ற பெரியவங்க சொல்கிறதும் இருக்குது, விஞ்ஞானிகளும் அதை தான் நமக்கு சொல்கிறாங்க. அதாவது நாம் கிரகண காலத்தில் கிரகணத்தினுடைய ஒளிக்கதிர்கள் நாம் நினைக்கிறோம் கதவெல்லாம் மூடிட்டோம், நாம் சேஃபாக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு, அப்படி கிடையாது. அந்த கிரகண கதிர்கள் அதனுடைய ஆற்றல் வேறு தான். அந்த காலகட்டத்தில் நாம் வீட்டுக்குள்ளே தானே இருக்கிறோம், நம்ம மேலே என்ன வெளிச்சம் படலையே அப்படின்றதுக்காக இந்த விஷயங்கள்லாம் நம்ம பண்ணும்போது கர்ப்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு சில நரம்பு சம்பந்தமான பிரச்சனைகள், இந்த காது தொடர்பான பிரச்சனைகள், கண் சம்பந்தமான பிரச்சனைகள், மொத்தத்தில் உடலில் ஏதாவது ஒரு சிறு பிரச்சனைகள் உண்டாகிறதுக்கு சில வாய்ப்புகள் அமைஞ்சிடும் அப்படின்னு சொல்கிறாங்க. அந்த வாய்ப்புகளை நாம் ஏன் கொடுக்கணும்? அதனால நாம் அமைதியாக உட்கார்ந்து கிட்டத்தட்ட ஒரு மூன்றரை மணி நேரம், அதுக்காக ஐயோ எதுவுமே பண்ணக்கூடாதாம்மா அப்படின்னா ஏதாவது ஒரு சட்டுன்னு ஏதாவது உங்களுக்கு நமிக்குது அப்படின்னா ரொம்ப டைட்டாக சொரியாமல் லேசாக தேய்ச்சி விடுங்க. ஏதாவது கொசு கடிக்குது அப்படின்னா டக்குன்னு அடிக்காமல் லேசாக அப்படி தட்டி விடுங்க. இந்த மாதிரி பண்ணிக்கிறது நல்லது. இது என்னுடைய அனுபவத்தில் நான் பார்த்துருக்கேன். ஆக உங்களுடைய குழந்தை ஆரோக்கியமாக பிறக்கணும், எந்த ஒரு குறையும் இல்லாமல் நல்லா ஒரு ஆரோக்கியமாக பிறக்கணும் அப்படின்னா நீங்கள் கர்ப்பிணியாக இருக்கிறீங்க அப்படின்னா மூணு மாதத்துலேருந்து கணக்கு எடுத்துக்கங்களேன். இப்போ தான் எனக்கு கன்ஃபார்ம் பண்ணாங்க அப்படின்னாலும் சரி, ஏழு மாதம் இருந்தாலும் சரி, எட்டு மாதம் இருந்தாலும் சரி, இல்லை அடுத்த வாரம் நான் டெலிவரிக்காக வெயிட் பண்ணிகிட்டு இருக்கேன்னாலும் சரி, நீங்கள் யாராக இருந்தாலும் இந்த கிரகண காலத்தில் டைட்டாக சொரியறது, இந்த கண்ணு கசக்கிறது, காதில் அழுக்கெடுக்கிறேன்னு நினைக்கிறது, நான் நகம் கட் பண்ணுறது, பல்லில் கடிக்கிறது, தலை வாடுறது, ஹேர் கட் பண்ணுறது, மருதாணி வைக்கிறது, நெயில் பாலிஷ் வைக்கிறது, இதெல்லாம் எதுவுமே பண்ணாமல் அன்னைக்கு நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் அமைதியாக ஒரே இடத்துல உட்காந்து எதாவது படிக்கிறது, எழுதுறது, அதை பண்ணலாம். அதே மாதிரி ஏதாவது தைக்கலாமா, நான் எம்ப்ராய்டரி போடுறேன், நான் வந்து டெய்லர், நான் வந்து ஹூக் ஏதாவது தைக்கலாமா, நான் எதுவும் பண்ணாதீங்க. கர்ப்பிணிகளுக்கு நான் சொல்கிறேன், கர்ப்பிணிகள் நீங்கள் டெய்லராக இருந்தீங்கன்னா இதெல்லாம் எதுவுமே பண்ணாதீங்க, சரிங்களா? இப்படி இந்த கிரகண காலம் அப்படின்னும் போது கவனமாக இருந்துக்கணும் கர்ப்பிணிகள். மற்றபடி வயசானவங்க, சின்ன குழந்தைங்க நீங்கள்லாம் இருக்கிறீங்கன்னா கிரகணத்தை நேரில் பார்த்து ரசிக்கலாம், எந்த தவறும் கிடையாது. grahanam அன்னைக்கு குறைஞ்சது ஒரு மணி நேரம் முன்னாடியே சாப்பிட்ருங்க. நமக்கு விஞ்ஞானிகள்லாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பெரியவங்கள்லாம் என்ன சொல்லுவாங்கன்னா, குறைஞ்சது ஒரு மூணு மணி நேரத்துக்கு முன்னாடி சாப்பிட்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. grahanam முடிஞ்சதுக்கப்புறமா வீடு முழுக்க மஞ்சள் தண்ணி நீங்கள் தெளித்து விட்டுடலாம். அதற்கு முன்னாடி dharbai புல் வாங்கிக்கோங்க. நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் dharbai பதிவேற்றம் பண்ணியிருக்கேன். இந்த dharbai புல் வாங்கி அதை வந்து கட் பண்ணி, அதாவது சின்ன சின்னதாக இணுக்குனிங்கன்னா வந்துடும். அதெல்லாம் எங்கெங்கெல்லாம் போட முடியுமோ, அஞ்சரை பெட்டி, அரிசி பானை, துவரம்பருப்பு டப்பா, ஃப்ரிட்ஜு, பூஜை அறை, பெட்டு, தலகாணி, சோஃபா, சேரு, துணி வைக்கிற கபோர்டு, இந்த மாதிரி எல்லா இடத்துலையும் எங்கெங்கெல்லாம் போட முடியும்னு நினைக்கிறீங்களோ அங்கெல்லாம் போட்டுருங்க. தண்ணீர் தண்ணி பானை அதை அந்த மாதிரி எங்கெங்கெல்லாம் போடணும்னு நினைக்கிறீங்களோ போட்டுருங்க. மத் இரவு மீந்த உணவு, கிரகண காலத்தில் மீந்த உணவு அப்படிங்கிறத எடுத்து போட்டுருங்க. அதை வந்து சாப்பிட வேண்டாம், சரிங்களா? இந்த dharbai புல் நம்மளுடைய Sindinga nine dot com online ஷாப்பில் பதிவேற்றம் பண்ணியிருக்கேன், வாங்கி வச்சுக்கோங்க. dharbai புல் வந்து கிள்ளி போடலாமா அப்படின்னா தாராளமாக கிள்ளி போடலாம், எந்த தவறும் கிடையாது. இது வந்து பூஜைக்கு பயன்படுத்துகிறோம் அப்படின்னா தான் அதை வந்து அப்படியே நம்ம பயன்படுத்துவோம். அதில் கூட கணக்குகள்லாம் இருக்குது, இத்தனை dharbai பயன்படுத்தணும், இதுக்கு இத்தனை dharbai பயன்படுத்தணும் அப்படின்னு கணக்குகள்லாம் இருக்குது. நம்ம வீட்டில் தான் நம்ம பயன்படுத்த போகிறோம். தாராளமாக நம்ம கிள்ளி பயன்படுத்தலாம். அது கிள்ளினாலும் அதனுடைய ஆன்மீக பலன் குறையாது, மருத்துவ குணங்கள் போகாது. அதனால நீங்கள் தாராளமாக இந்த dharbai புல்லை வந்து கிள்ளி பயன்படுத்தலாம். எங்கெங்கெல்லாம் போடணும்னு நினைக்கிறோம் அங்கங்கெல்லாம் போட்டு வச்சுடுங்க, சரிங்களா? அதற்கப்புறம் அதெல்லாம் ரிமூவ் பண்ணணுமா அப்படின்னா கண்ணுக்கு தெரிஞ்சதை ரிமூவ் பண்ணுங்க, இல்லைனாலும் பரவாயில்ல, அது ஒன்றும் தப்பு கிடையாது, அது இருக்கலாம், எந்த ஒரு தோஷமும் கிடையாது. அது வந்து அந்த மாதிரி போட்டு வைக்கும்போது சந்திர பகவானால் ஏற்படக்கூடிய எந்த ஒரு தோஷமும் நமக்கு பாதிப்பை தராது அப்படின்றதுனால இதை செய்கிறோம் நாம். பெரியவங்க சொன்ன ஒரு விஷயம் இது. இப்போ சந்திர grahanam முடிஞ்சிருச்சு அப்படின்னு சொன்னால் காலையில் தான் நீங்கள் வழக்கம் போல் குளிப்பீங்க, அந்த நேரம் தான் ஆகிடும். அப்போ வந்து காலையில் எழுந்து தலை ஸ்நானம் பண்ணிவிட்டு வீடு முழுக்க முடிஞ்சால் மா போடுங்க, கழுவி தள்ளுங்க. இல்லைனாலும் வீடு முழுக்க கோமியம் கிடச்சுன்னா தெளித்து விடுங்க. அப்படி இல்லைனாலும் மஞ்சள் தண்ணி தெளித்து விடுங்க. அதனால் ரொம்ப ஐயோ grahanam grahanam இதெல்லாம் பண்ணுமா அதெல்லாம் பண்ணுமான்னா ரொம்பலாம் கஷ்டப்படாதீங்க. பூஜை அறையில் கூட மஞ்சள் தண்ணியோ கோமியமோ தெளித்து விட்டுருங்க. எல்லா பூஜை பாத்திரமும் விளக்கம் அப்படின்னு உங்களை சிரமப்படுத்திக்காதீங்க. மஞ்சள் தண்ணி தெளித்தாலே போதும், சரிங்களா? இப்போது கிரகணத்துக்கான நேரம் பார்த்துடலாங்களா? அதாவது ஏழாம் தேதி ஒன்பதாவது மாதம் இரவு ஒம்பது ஐம்பத்தி ஏழுக்கு தொடங்குது. பதினொன்று நாற்பத்தி ஏழுக்கு உச்சிக்காலம், அதாவது மத்தியம நேரம். நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறுக்கு சந்திர grahanam நிறைவுக்கு வருது. இப்போது சந்திர கிரகணத்துக்கான நேரம் சொல்லியாச்சா? இப்போது நள்ளிரவு ஒன்று இருபத்தி ஆறுக்கு தான் வந்து grahanam முடியுது. நீங்கள் அந்த நேரத்துக்கு தூங்கிடுவீங்க. ஒரு சிலர் முடிச்சுட்டு ஏதாவது வேலை இருக்குது அப்படின்னா பண்ணுவாங்க. இந்த ஆன்லைன் ஒர்க்லாம் பண்ணுறவங்க, ஐடி கம்பெனிலலாம் இருக்கிறவங்க, அவங்கெல்லாம் வந்து அந்த நேரத்துக்கு வேலை செய்வாங்க. அது ஒன்றும் நம்ம பிரச்சனை கிடையாது. வீட்டில் இருக்கிறீங்க அப்படின்னும் போது அந்த நேரத்துக்கு தூங்கிடுவீங்க. ஸோ காலையில் தான் நீங்கள் எழுந்துப்பீங்க. காலையில் எழுந்து வீடு வாசல்லாம் தொடச்சிட்டு அன்றைக்கி கோலெல்லாம் போட்டு காவியெல்லாம் வச்சுட்டு வழக்கமான வேலைகள்லாம் ஆரம்பிச்சுக்கலாம். தண்ணி முதல் கொண்டு எல்லாமே நீங்கள் ஃப்ரெஷ்ஷாக பயன்படுத்திக்கிறது நல்லது. பால் ஒரு சிலர் முன்கூட்டியே வாங்கி வைப்போம் இல்லையா? நான் கூட அப்படி தான் முன்கூட்டியே முதல் நாளே பால்லாம் வாங்கிடுவேன். அதில் வந்து dharbai, அதாவது பால் பாத்திரத்துக்கு மேலே தட்டு போட்டு மூடிட்டு அந்த தட்டுக்கு மேலே ஒரு தர்பையை வச்சுடுங்க. அது வந்து மறுநாள் காய்ச்சறதுக்கு ஏதுவாக இருக்கும். இது வந்து சந்திரகிரகணத்துக்கான பதிவு.
சந்திர grahanam முடிஞ்சதுக்கப்புறமா மறுநாள் நீங்கள் வந்து உங்கள் வீட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய எந்த ஒரு கோயிலாக இருந்தாலும் போயிட்டு சுவாமியை கையெடுத்து கும்பிட்டுட்டு வாங்க. உங்களால் முடிஞ்சால் ஏதாவது ஒரு திவ்ய பொருள் வாங்கிட்டு போயிட்டு சுவாமியை பார்த்துட்டு வாங்க. ஏன்னா சூரிய கிரகணமோ சந்திர கிரகணமோ வந்துச்சுன்னா ஒரு சில ராசிக்காரர்கள் ஒரு சில நட்சத்திரக்காரர்கள் போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணிட்டு வாங்க, அர்ச்சனை பண்ணிட்டு வாங்க அப்படின்னு சொல்கிறது உண்டு. தோஷ நிவர்த்தி, தோஷ பரிகாரம் பண்ணுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அது வந்து ஒரு சிலருக்கு ராசி நட்சத்திரம்லாம் தெரியாது. அதனால் யாராக இருந்தாலும் பரவாயில்ல, யாராக இருந்தாலும் ராசி நட்சத்திரம் தெரிஞ்சாலும் பரவாயில்ல, தெரியலனாலும் பரவாயில்ல, இல்லை இந்த ராசிக்காரர்கள் அந்த ராசிக்காரர்கள் எல்லாம் கடந்து grahanam, சூரிய grahanam சந்திர grahanam நாம் பார்க்குறோமா, சந்திக்கிறோமா, grahanam முடிஞ்ச மறுநாள் கண்டிப்பாக கோயிலுக்கு போகணும் அப்படிங்கிறத மனசில் பதிவு வச்சுக்கோங்க. போயிட்டு வந்துட்டிங்கன்னா எந்த ஒரு தோஷமும் நம்மை பெருசாக பாதிக்காது அப்படின்னு பெரியவங்க சொல்லுவாங்க. சரிங்களா? இன்றைக்கி கிரகணத்துக்கான பதிவு கொடுத்துருக்கேன். இந்த பதிவு எல்லாருக்கும் பயனுள்ள பதிவாக இருக்குன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. மீண்டும் வேறொரு பதிவோடு சந்திக்கலாம். வணக்கம்.